TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடைய பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் ரெட்ரோ. இந்த படத்தை நடிகர் சூர்யாவும் ஜோதிகாவும் இணைஞ்சு தங்களுடைய 2D entertainment நிறுவனத்தின் சார்பாக தயாரிச்சிருக்காங்க. படத்தில் சூர்யா, பூஜா ஹெக்டே, ஜெயராம், ஜோஜு ஜார்ஜ், கஜராஜ், சுவாசிகா, சுஜித் சங்கர், பிரகாஷ்ராஜ், நாசர், கருணாகரன், விது, சிங்கம்புலி மற்றும் பலரும் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு ஒளிப்பதிவு ஸ்ரேயாஷ் கிருஷ்ணா, இசை சந்தோஷ் நாராயணன், ஷேக் முகமது அலி வந்து படத்தொகுப்பு பண்ணியிருக்காரு. கலை இயக்கம் ஜாக்கி மாயாண்டியும் பண்ணியிருக்காங்க. எழுதி இயக்கியிருப்பது கார்த்திக் சுப்பராஜ். ஜிகர்தண்டா 2 எடுத்து ஒரு கமர்ஷியல் படத்தில் பட இயக்குநர்களில் நான் ஒரு ஆள் அப்படின்றத கொஞ்சம் அழுத்தமாக காட்டியிருந்தார் கார்த்திக் சுப்பராஜ். இந்த கமர்ஷியலில் ஹீரோவுக்கான கமர்ஷியல் அப்படின்னு சொல்லி தான் அவர் பண்ணியிருந்தார். ஏன்னா ஜிகர்தண்டா முதல் பாகம் வந்து ஹீரோவுக்கான கமர்ஷியல் அல்ல, கார்த்திக் சுப்பராஜுக்காக அவரே எடுத்த ஒரு கமர்ஷியல் படம். ஆனால் இரண்டு ஜிகர்தண்டா 2 வந்து ராகவா லாரன்ஸுக்காக எடுத்த படம். இப்போ இது சூர்யாவுக்காக எடுத்த ஒரு கமர்ஷியல் திரைப்படம். படம் தூத்துக்குடியில் தான் துவங்குது. தூத்துக்குடியில் தன்னுடைய அப்பாவின் அரவணைப்பில் இருந்தவர் சின்ன வயசு சூர்யா. அவர் ரெண்டு கேரக்டர் பேர் பாரி. திடீர்னு அவங்க அப்பாவை சில ரவுடிகள் கொலை பண்ணிடுறாங்க. அனாதையாக கிடக்கிறவரை வந்து சுவாசிகா வந்து தான் தூக்கி வளர்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. சுவாசிகாவோட ஹஸ்பண்ட் வந்து ஜோஜு ஜார்ஜ், தூத்துக்குடியில் பெரிய ரவுடி. அவர் சரி நமக்கு தப்பு இல்லையே, நீ வேணா வளர்த்துக்க அப்படி சொல்லிடுறான். இந்த பாரிக்கு இந்த சின்ன வயசுல இருந்தே சிரிக்கவே தெரியல, சிரிக்கவே மாட்டேங்கிறான். எவ்வளவு நகைச்சுவை எவ்வளவு விளையாண்டு வந்தாலும் சிரிப்பு என்பதே அவன் கையில் வரல. அவனுடைய ஜீன்லேயே இல்லை போல இருக்கு. டாக்டர்கிட்ட எல்லாம் போய் பார்த்துட்டாங்க, அவனுக்கு சிரிப்பே வரல, விட்டுருங்கம்மா, அவனை போக்குல விட்டுருங்கன்னா. ஆனால் ஸ்கூலில் வந்து பெரிய அடிதடியில் நம்பர் 1 இருக்கிறான். அப்படியே வளர்ந்துட்டான். இதுக்கு இடையில அவரை வளர்த்த அம்மா சுவாசிக்காவே இறந்துட்டாங்க. ஜோஜி ஜார்ஜுக்கு இவனை கட்டாலே பிடிக்கல, இவன் என் மகனே இல்லை அப்படி சொல்லி கடுப்புல பேசிட்டே வர்றார். ஆனாலும் ஒரு கட்டத்தில் ஜோஜி ஜார்ஜோட உயிரை இவர் தான் காப்பாற்றுறார். இந்த சின்ன வயசு பையன் தான் காப்பாற்றுறான், பாரி தான் காப்பாற்றுறான். அன்னையிலேருந்து அவர் மனசு மாதிரி இவன் என் மகன் அப்படின்னு சொல்லி ஒரு மனசு மாறிடுறார் ஜோஜி ஜார்ஜ். இப்போ பாரி வளர்ந்து பெரிய ஆளான பின்னாடி 30 வருஷம் கழிச்சு அவருக்கு கல்யாணம். நாளைக்கு காலையில் கல்யாணம், ரிசப்ஷன் நடக்குது. அன்னைக்கு அவங்க அப்பாவோட பழைய தொழிலை தான் இவரும் பண்ணிக்கிட்டு இருக்கார் பாரியும். அது அடிதடி தொழில், கடத்தல் தொழில். அதில் ஒரு கடத்தல் ஒரு முக்கியமான ஒரு மிகப்பெரிய தங்க மீன் அப்படிங்கிற ஒரு மறை முகமாக சொல்லப்பட்ட ஒரு பொருளை இவர் கடத்தியிருக்கார். அதை கரெக்டாக ஒரு ஆப்பிரிக்க நாட்டில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது. ஆனால் அதை சேர்க்காம விட்டுட்டாப்புல சூர்யா மறைச்சிட்டாரு. அது அந்த பொருள் வந்து சேரலையேன்னு சொல்லி ஜோஜி ஜார்ஜுக்கு தகவல் வருது. அவர் மகனை கேட்குறாரு. மகன், அம்மா நான் தான் வேணாம்னு சொல்லி மடக்கிட்டேன், நீங்கள் தலையிடாத அப்படின்றாரு. இப்போ அப்பாவுக்கு மகனுக்கு முட்டிக்கிச்சு. அது விஷயமா அந்த சண்டை, அந்த ரிசப்ஷன்லேயும் சண்டை நடந்தோடனே அந்த கோவத்தில் அடிதடி நடக்கும்போது அப்பாவோட ஒரு கையை துண்டாக்கிறாரு சூர்யா. அதோட அப்பாவோட அடிகள் ரெண்டு பேரையும் கொலை பண்ணிடுறாரு. அவர் ஜெயிலுக்கு போகிறாரு. ரிசப்ஷன் காலி, கல்யாணம் பண்ணி வச்சு. அவருடைய லவ்வர் வந்து பூஜா ஹெக்டே வெட்டினரி டாக்டர். இவனை நம்பி ரவுடித்தனம் நம்பி வந்து கல்யாணம் பண்ண வந்து கடைசியாக நம்ம வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சுன்னு அவங்க கோச்சிக்கிட்டு சொல்லாக்காலம் எங்கேயோ போயிட்டாங்க. இப்போ இவர் ஜெயிலுக்கு போயிடுறாரு சூர்யா. அந்த கடத்தப்பட்ட தங்க மீன் வந்து மிகப்பெரிய தொகை உள்ளது அப்படிங்கிறனால, அது ஒரு மத்திய அமைச்சருக்கும் தொடர்பு உள்ளது அப்படிங்கிறனால அவர் வந்து ஜோஜி ஜார்ஜை டார்ச்சர் பண்ணுறாரு. ஜோஜி ஜார்ஜ் ஜெயில் அதிகாரிகளை வச்சு அவனை எப்படியாவது அடித்து புரட்டி அவன்கிட்ட இருந்து உண்மையை வாங்கி கொடுங்கன்றாங்க. ஜெயில் அதிகாரிகளும் ட்ரை பண்ணுறாங்க, முடியல. இந்த நேரத்தில் காணாமல் போன தன்னுடைய காதலி எங்கே இருக்கான் தேடுறது அப்படின்னு சொல்லி இவர் தேடிட்டு இருக்காரு சூர்யா ஜெயிலில் இருந்துக்கிட்டு. கடைசி அவருக்கு ஒரு தகவல் வருது, அவர் இருக்கிற இடம் அந்தமான் அப்படின்னு சொல்லி. பூஜா ஹெக்டே அந்தமான்ல இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே ஜெயிலில் இருந்து தப்பிச்சு அந்தமானுக்கு ஓடுறாரு சூர்யா. இவர் அந்தமானுக்கு ஓடுறத தெரிஞ்சுக்கிட்டு ஜோஜி ஜார்ஜ் பின்னாடியே அவர் ஒரு டீம் வச்சுட்டு நம்மளும் போய் தேடணும், சூர்யாவை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்புறாங்க. ஆனால் அங்கே அந்தமான்ல என்ன நிலைமை நடக்குதுன்னா, அங்கே ஒரு ஆண்டான் அடிமை கலாச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு. நாசரும் அவருடைய மகன் மைக்கேல்ல நடிச்சிருக்கிற விதுவும் சேர்ந்து அந்த பகுதி மக்களை ரொம்ப கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவர் சின்ன ரப்பர் ஃபேக்டரி வச்சிருக்காங்க. ரப்பர் ஃபேக்டரியில் அடிமை மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த ஊர் மக்கள். அதில் ஒரு அந்த ஊர் மக்கள் அவருடைய கோயிலில் ஒரு பூசாரி ஒருத்தர் குறி சொல்லும்போது வயிற்றுல வேல் சின்னத்தோட பிறக்கிற ஒரு ஆம்பளை இங்கே நடக்கிற அத்தனை அட்டூழியத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்பான்னு சொல்லிடுறான். அதனால நாசர் என்ன பண்றாரு, அந்த ஊர்ல யாரு குழந்தை பிறந்தாலும், யாருக்கு குழந்தை பிறந்தாலும் ஆம்பளை பையனா பிறந்தா காலி பண்ணிடுவார், கொலை பண்ணிடுவார். பொண்ணா பிறந்தா தான் விட்டு வைப்பார். இதனால அந்த ஊர்ல பையன்களே இல்லாம பொண்ணுங்க மட்டும்தான் இருக்காங்க. இந்த நேரத்துல தான் சூர்யா அங்கே போய் என்ட்ரி ஆகுறாரு. அவர் போறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் வேணுமேன்றதுக்காக சிரிப்பு டாக்டர் நிறைய நாடக மேடைகளில் போய் சிரிப்பு நாடக ஷோ நடத்துகிற ஜெயராம் பிடிச்சி அவர் டீம் தான் இவரும் அப்படி சொல்லி போய் சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போய் தன்னோட ஹீரோயினை பூஜா ஹெக்டேவை பார்த்து அப்படியே அது மன்னிப்பு கேட்டு சேரலாம் அப்படின்ட்டு போகிறாரு. இந்த போன கதை நடந்ததா இல்லையா, அந்த அடிமை மக்களுக்கு என்ன நடந்துச்சு, அடிமை மக்களை காப்பாற்றினார்களா இல்லையா அப்படிங்கிறத அந்த படத்துடைய கதை சுருக்கம்.
ரொம்ப சுற்றி சுற்றி கொசுவர்த்தி சுருள் மாதிரியான ஒரு கதை, போகிற இடமெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதையாக்கம் தான். இன்ட்ரெஸ்டிங்கான திரைக்கதையாக்கம் இல்லை அப்படிங்கிறது அந்த படத்தில் ஒரு வருத்தமான ஒரு விஷயம். நடிப்புன்னு பார்த்தா தன்னுடைய அவ்வளவு நடிப்பையும் காட்டிச்சிருக்காரு சூர்யா. சண்டை சீனில் அவ்வளவு உக்கிரமாக நடிச்சிருக்காரு. அது சிறந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருக்காங்க. நிச்சயமாக அது பாராட்டக்கூடிய விஷயம். சிரிக்கவே கூடாது அப்படிங்கிறனால சிரிக்காம சூர்யா எப்படி இருப்பார் அப்படின்னு பாருங்க. அதே மாதிரி சிரிக்காமையே இருக்காரு. அந்த கடைசியில ஒரு சீன் மட்டும்தான் அவர் ரொம்ப சிரிக்கிறாரு. அவங்க அப்பா ஜோஜி ஜார்ஜை வரவேற்கும் போது அந்த காட்சி அபாரமான ஒரு நடிப்பு. அவர் சிரிக்கும் போது தான் சூர்யா எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி சிரிக்காம இருந்தால் எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும்? யாருக்குமே பிடிக்காதுல்ல. அந்த பிடிக்காத அந்த குணத்துக்கு ஒரு பின்னணி காரணம் சரியா கரெக்ட் பண்ணியிருக்காங்க திரைக்கதையில. அதுவும் நிச்சயம் பாராட்டுக்குரியதுதான். அப்புறம் நடித்தவங்கன்னு பார்த்தா பூஜா ஹெக்டே இவ்வளவு எளிமையா மேக்கப்பே இல்லாமல் ஒரு அழகான பொண்ணு பார்த்துருக்க முடியாது சினிமாவில். அவ்வளவு ரொம்ப அழகா எளிமையா சிம்பிளா தன்னுடைய காதல் நடிப்பு அழகாக காட்டியிருக்காங்க. அப்புறம் அந்த விதுன்னு நடிச்ச அந்த வில்லனா நடிச்சாங்க பாருங்க, அவன் அவ்வளோ வெறித்தனத்தை காட்டியிருக்காப்புல அந்த படத்துல. நாசரோட மகனா வர்றாரு மைக்கேல் அப்படிங்கிற கேரக்டர்ல ஒரு வெறித்தனமான ஒரு ஆள் அப்படிங்கிறது அந்த கேரக்டர் கரெக்டாக காட்டியிருக்காங்க. அதே மாதிரி இவருக்கு ஜோஜி ஜார்ஜ், அவர் மலையாளத்துல பிரபலமான ஒரு நடிகர், அழுத்தமான ஒரு நடிப்பை கொடுக்கக்கூடிய, இதுலையும் அவ்வளவு ஆக்ரோஷமான ஒரு நடிப்பை காண்பிச்சிருக்காரு. அவருடைய ஒவ்வொரு நடிப்பும் ஒவ்வொரு காட்சி நடிப்பும் நிச்சயமா சினிமா ரசிகர்களுக்கு நிச்சயமா ஒரு ஈர்ப்பா இருந்தது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. மற்றபடி படத்தில் நடித்த கருணாகரன், நாசரு, கஜராஜ், சுஜித் சங்கர் எல்லாருமே ஒரு சிறப்பாக நடிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. நல்ல டைரக்டர் தான் கார்த்திக் சுப்புராஜ், அதில் மாற்று கருத்து இல்லை. படத்துல தொழில்நுட்பத்துல ஒளிப்பதிவு பிரமாதம். ஸ்ரேயாஸ் கிருஷ்ணாவோட ஒளிப்பதிவு இங்க தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில் நடக்கிறத விட அந்தமான்ல நடக்கிறத கொஞ்சம் அழகாக காமிச்சிருக்காங்கன்னா இன்னும் அழகாக காட்டியிருக்கலாம். ஏன்னு அந்தமான்ல மழை பெய்தாதான் அந்த அந்தமான் ஊரே அவ்வளவு மணக்கும் அப்படின்வாங்க. அந்த மழை காட்சிகள் இன்னும் கொஞ்சம் நல்லா காண்பிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. அப்புறம் மியூசிக் சந்தோஷ் நாராயணன், கனிமான்றத ஒரு பாட்டு பிரமாதமாக பாடலும் பாடலை படமாக்கி இருக்க விதமும் சூப்பர். ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே நான் ஸ்டாப்பாக ஒரே டேக்கில் அப்படியே எடுத்திருக்காங்க. அந்த காட்சி நிச்சயமா எல்லாருமே பாராட்டக்கூடிய, ஷாக் ஆகக்கூடிய ஒரு காட்சி. அந்த அமைப்பு அதை அழகாக பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக அதை பாராட்டணும். அப்புறம் படத்தொகுப்பாளர் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு எடிட்டிங் டேபிளில் கொண்டு வந்து என்னென்ன கொட்டினாங்களோ எல்லாத்தையும் கொஞ்சம் வரிசைப்படுத்தி ஓரளவுக்கு பரவாயில்லாமல் எடிட்டிங் பண்ணியிருக்காரு. படத்தில் நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், இடைவேளைக்கு பின்பு வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்புவதா வேண்டாமா அப்படின்னு சொல்லி அந்தமானில் நடக்கின்ற காட்சிகள், இது 60ல ஆரம்பிச்சு 90ல முடிஞ்சு 96ல நடக்குது. 96ல இருந்து இவங்க அந்தமானுக்கு வர்றது 96ஆ இருக்கலாம். 96 இந்தியாவை சுதந்திரம் அடைஞ்ச நாடு. அது அந்தமானே அப்ப பிரிட்டிஷ்காரங்க அப்பவே இந்தியாவில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதை WWFல ஒருத்த மாத்தி ஒருத்தர் அடிச்சுக்க மல்யுத்த அடிச்சுக்கிட்டு சாவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரியெல்லாம் சீன் வச்சிருக்காங்க. இதெல்லாம் இதைத்தான் ஏற்றுக்க முடியாம போயிடுச்சு. அதோட அதை காப்பாத்துறதுக்காக இவர் வந்து உள்ள உட்கார்ற வேலை, இவர் அந்த அடிதடி செஞ்சுக்கிட்டே காப்பாத்துறது, இதெல்லாம் வந்து அடித்தளம் பேஸ்மெண்ட் வந்து சரியில்லாமல் இருக்கிறதுனால நம்மளும் அதை ரசிக்க முடியல. அதில் கொஞ்சம் ஓவரான வன்முறையும் சேர்ந்ததுனால குடும்பத்தோட உட்காந்து பார்க்க முடியாது. சூர்யா ஃபேமிலி முழுக்க பிடிச்சமான ஒரு நடிகர், அவருடைய படத்தை குடும்பத்தோட உட்காந்து பார்க்க முடியலன்னா அது எப்படி? அது கொஞ்சம் வருத்தமான ஒரு விஷயம். அதுதான் அது அந்த சண்டை காட்சிகளை குறைச்சிருக்கலாம், அல்லது அந்த கதையை கொஞ்சம் மாற்றி இருக்கணும். இந்த ஒரு நம்பக்கூடிய கதையாக அது இல்லை அப்படிங்கிறத நம்முடைய தாழ்மையான கருத்து. மற்றபடி இந்த படம் ஒரு கமர்ஷியல் படமாக அதை எடுத்திருக்காங்க. அதை இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாமே, இன்னும் கொஞ்சம் திருத்தம் பண்ணி செஞ்சிருக்கலாமே அப்படிங்கிறதா நம்முடைய கருத்து. ஆனாலும் ஒரு முறை நிச்சயமாக அந்த படத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.